எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சில பேர் ஜாதகம் பார்க்க வருவாங்க. அவங்க சகோதரர்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருப்பாங்க, அவங்களால அவங்களுக்கு உதவி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அதே போல் சில பேர் வந்து வியாபாரத்தில் நொந்திருப்பாங்க. அவங்க வந்து என்னோட என் எங்கள் சகோதரர் எனக்கு உதவுவாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கோசரம் இந்த பதிவு. வாருங்கள் பதிவிற்கு போகலாம். அதுக்கு முன்னால் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்துட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற பதிவெல்லாம் உடனுக்குடனே கிடைக்குங்க. சரி, இப்போ பதிவுக்கு போகலாங்களா? என்னென்னா, ஜாதகத்தில் வந்து உடன் பிறந்த உறவுகளை குறிக்கும் ஸ்தானங்கள் என்னென்னா, மூணாம் இடமும் பதினொன்றாம் இடங்க. மூணாம் இடம் வந்து இப்போ இளைய சகோதரர்களையும் பதினொன்றாம் இடம் வந்து மூத்த சகோதரர்களையும் குறிக்குங்க. அதே போல் வந்து அவங்கள ஆயுளை பற்றியும் அவங்களுக்கு நமக்கும் உள்ள உறவு எப்படியும் பற்றியும் இதெல்லாம் வச்சு தெரிஞ்சுக்கலாம். யாரெல்லாம் சகோதரர்களோட ரொம்ப பாசமாக இருப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா, புதன் வந்து மூணாம் இடத்துல தனித்து இருந்து வந்து என்ன பண்ண சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டால் வந்து இளைய உடன் பிறந்தவர்கள் மீது அவர்களுக்கு அதிகமாக பாசம் இருக்குங்க அந்த ஜாதகருக்கு. அடுத்து வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரன் வந்து மூணாம் இடத்துல தனித்திருந்து அந்த சந்திரனை வந்து சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டால்ங்க இளைய சகோதரர் உடன் பிறந்த சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உறவு எப்பயுமே நிலைத்து நிற்குங்க. அதே செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல தனித்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இளைய உடன் பிறந்தவர்களோட வந்து நல்லுறவு அமைவது கடினம்தான். அவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் தோன்றுங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் வந்துங்க லக்னத்தில் இருந்து எட்டாம் இடத்த அதிபதியோ அல்லது வந்து ஆறாம் இடத்த அதிபதி சேர்ந்தோ தனித்தனியாவோ மூணாம் இடத்துல அமர்ந்து பாப கிரகங்களால் சனி போன்ற கிரகங்கள் பார்க்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க, உடன் பிறந்தவர்களோட அதிக சண்டை சச்சரவுலாம் வருங்க. இந்த அமைப்பு எந்த விதத்துலையும் நன்மை செய்யாதுங்க. அதே போல் ஜாதகருடைய பன்னெண்டாம் இடத்த அதிபதி வந்து மூணாம் இடத்துல இருந்தது பாப கிரகங்களான சனி போன்ற கிரகங்களை பார்க்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இளைய உடன் பிறந்தவர்கள் வந்து எப்போதும் அவங்களுக்கு வந்து விரயத்தை ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க. இதனால் வந்து குடும்ப சொத்து விரயம் மு முதலானதெல்லாம் ஏற்படுங்க. அவங்களுக்கு வந்து அவங்களால விரைய செலவெல்லாம் இருக்கும். மூ அதே வந்து மூன்றாம் வீட்டின் அதிபதி வந்து லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய பாவங்களில் சென்று அமர்ந்து விட்டால் வச்சுக்கோங்களேன், அம்மாதான் அம்மாதிரியான அமைப்பு இருக்கவங்களுக்கு வந்து இளைய சகோதரர்கள் இருக்க மாட்டார்கள்னு விதி. ஆனால் வந்து விதிவசத்தால் இருந்தால் கூட அவங்க வந்து பகையோடு தான் இருப்பாங்க, இருந்து இல்லாமல் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஒரு ஜாதகருடைய வந்து லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் அதிபதி இருக்கார் இல்லைங்க, பதினொன்றாம் இடத்துல அமர்ந்து பாப கிரகங்கள் சனி போன்ற கிரகங்கள் பார்க்கப்பட்டால் அந்த நபர்கள் வந்து உடன் பிறந்த மூத்த உடன் பிறந்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களால விரயம் வந்து சந்திப்பாங்கங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடம் வந்து விரயஸ்தானத்தை சொல்லுது, பதினொன்றாம் இடம் வந்து மூத்த சகோதரர்களை குறிக்கிறனால வந்து விரயத்தை வந்து அவங்க சந்திப்பாங்கங்க. பதினோராம் வீட்டு அதிபதி இருக்காங்க இல்லையா, லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அவங்களும் வந்து பகையோடு தான் இருப்பாங்க. அவங்களோட வந்து இருந்து இருக்கிற இல்லாத மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தை கூட இருக்காதுன்னே சொல்லிக்கலாங்க. இப்போ ஜாதகருடைய அமைப்பில் வந்து மூணாம் இடமும் பதினோராம் இடமும் உடன் பிறந்த சகோதரர்களை குறிக்குது இல்லையா, அந்த மூணாம் இடமும் பதினோராம் இடமும் ஆறு எட்டு பன்னெண்டில் அமரக்கூடாதுங்க. அதே பா வந்து பாபர்களாலையும் பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா இந்த ஜாதகர்னால அவங்களுக்கு எந்த வந்து பலனும் இருக்காது. அவங்களால இவங்களுக்கு கெடுதல் தான் இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.